வணக்கம். அன்புக்குரிய புரட்சி பாரதம் இயக்கத்தினுடைய தொண்டர்களே, நிர்வாகிகளே, 26ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க மக்களுடைய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். தமிழகத்திலே தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். குறிப்பாக வாயிலே மலத்தையும் இன்னும் குடிப்பதற்கு மலத்தை கலந்து கொடுக்கின்ற ஒரு இழிவான நிலையும், மூத்திரம் வாயிலே கொடுக்கிற அளவிற்கு தீண்டாமை மிக மோசமாக தமிழகத்திலே உருவெடுத்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப கட்டத்திலேயே இதை அரசு இரும்பு கரம் கொண்டு அதை ஒடுக்க வேண்டும் என்றுதான் புரட்சி பாரதம் கட்சியுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆணவ படுகொலைகளும் தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இது போன்ற செயல்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் போன்ற இந்த மாவட்டங்கள் எல்லாம் தீண்டாமை உச்சக்கட்டத்திலே இருக்கின்றது. ஆகவே நம்முடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாம் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மாவட்ட தலைநகரங்களிலும் புரட்சி பாரதம் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றது. அனைவரும் தொண்டர்கள், ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நாம் நடத்த வேண்டும். ஒவ்வொரு தலைமை நிர்வாகிகளும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு செல்கிறார்கள். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்போடு நம்முடைய கோரிக்கைகள் அரசு ஏற்கின்ற வகையிலே, நம்முடைய கோரிக்கைகள் அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பை இந்த அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீதி தவறி இருக்கிறது என்கின்ற காரணத்தாலும் யார் புகார் கொடுத்தார்களோ அவர்கள் மீதே பழியை சுமத்துகின்ற ஒரு சூழ்நிலை இந்த அரசு இந்த அரசிலே நடந்து கொண்டிருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டத்தை, தமிழகம் முழுக்க நடக்கின்ற இந்த போராட்டத்தை நாம் வெற்றிகரமாக நாம் நடத்த வேண்டும் என்று தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நம்முடைய முழக்கங்கள் அரசனுடைய காதில் விழ வேண்டும், கோட்டையினுடைய கதவை தட்ட வேண்டும் என்றுதான் புரட்சி பாரதம் கட்சியுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே நாம் கோரிக்கைகள் வெல்ல வேண்டும், நிறைவேற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் அன்போடு அழைக்கின்றேன். நாம் அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.